50 நாளுக்கு முன்னாடி வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஏன்டா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு மக்கள் வந்து படாத பாடுபட்டாங்க. முக்கியமாக வீக்கெண்ட் எபிசோட், இந்த வீக் டே எபிசோடே பார்க்க முடியல, வீக்கெண்ட் எபிசோட் அதுக்கு மேலே இருக்குது. பேசாத 7 நாளும் நீங்கள் லைவ் போட்டுருங்க, நாங்கள் அதை பார்த்துட்டு போயிடுறோம், இவர் என்னங்க ஹோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஹோஸ்ட்டை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஸோ இது ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனத்தை கிளப்புது. டிஆர்பி அப்படிங்கிறது ரொம்பவே குறையுது. இதை பார்த்த சேனல் வந்து ஒரு முடிவு, அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. என்ன முடிவு அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீமை மாற்றுறாங்க, கிரியேட்டிவ் டீமை மாற்றுறாங்க. கிரியேட்டிவ் டீமுக்கு கொஞ்சம் கூட கிரியேட்டிவிட்டியே கிடையாது. எதுவுமே டாஸ்க் வந்து புதுமையாக எதுவுமே கொடுக்க மாட்டுறாங்க, டாஸ்கே கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் மாற்றினாங்க. மாற்றின அடுத்த 50வது நாள் இப்போ வரைக்கும் பயங்கர சுவாரஸ்யமாக தான் போய்கிட்டு இருக்கு டாஸ்க், வீக்லி டாஸ்க். ஆனால் கிரியேட்டிவ் டீம் கிரியேட்டிவாக எதனா பண்ணுறாங்களான்னு கேட்டால் இல்லை. இதுக்கு முன்னாடி சீசனில் நடந்த டாஸ்கே தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு, ராஜா ராணி டாஸ்க்கு, இப்படி 2 வாரங்கள் 2 வீக்கெண்ட் டாஸ்க்கு கொடுத்து பயங்கரமான ஒரு பீக்குக்கு அதை கொண்டு போனாங்க. போன வாரம் டெவில் வெர்சஸ் ஏஞ்சல் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. பட் சில இடங்களில் சில தடுமாற்றங்கள் அது வந்து இருக்க தான் செய்யும். அதே மாதிரி இந்த வாரத்துக்கும் ஒரு வீக்லி டாஸ்க்கு, அதுவும் அதிபயங்கரமான டாஸ்க்கு. போன வாரத்தில் டெவில் வெர்சஸ் ஏஞ்சல்ஸ் அந்த டாஸ்கில் ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக வெளியில் தெரியும் அப்படின்னு சொல்லி ஏடிகே கூட பயங்கரமாக பேசியிருந்தாப்புல. ஏன்னா அவங்களுடைய குணாதிசயங்களை தான் இதில் காட்டுவாங்க. இப்போ ஏஞ்சலாக இருக்கிறவன் வந்து அவன் நல்லவனா, இயல்பாகவே அவன் நல்லவனாக இருந்தானா அவன் ஏஞ்சலாகவே தான் இருப்பான். இயல்பாகவே அவனுக்குள்ள ஒரு டெவில் இருக்கும்போது அந்த டெவிலுடைய வேடத்தில் அதை வந்து அவன் வெளிக்காட்டுவான். ஸோ இவங்களோட கேரக்டர் தான் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஜட்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏடிகே இப்போ பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சீசன் 6ல் இருந்த ஏடிகே அவர்கள். ஒரு பக்கம் இது இருக்க, இந்த வாரத்துக்கு ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் கொடுக்குற இந்த டாஸ்க் தான் ஒருத்தனுக்கு அதிகாரம் அப்படிங்கிறது கையில் கிடைக்கும் பொழுது, ஒரு சுப்பீரியர் பவர் கையில் கிடைக்கும் பொழுது, இல்லை பணம் வசதி அப்படின்றது ஒன்று கையில் வந்துச்சுன்னா அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை அவன் எப்படி வந்து நடத்துவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சிக்க முடியும், நம்மளால கிளியராக புரிஞ்சிக்க முடியும். இதில் யாருக்கு என்ன வேடம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அப்படி என்ன டாஸ்க் இந்த வாரத்தில் வைக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சீசன் 3ல இந்த டாஸ்க் வந்து வந்துச்சு. சாரி, சீசன் 3ல சீசன் 2ல இந்த டாஸ்க் வச்சிருந்தாங்க. யாஷிகா ஆனந்த், ஐஸ்வர்யா தத்தா இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த டாஸ்க் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. என்ன டாஸ்க் அப்படின்னா மாஸ்டர்ஸ் அண்ட் ஸ்லேவ்ஸ். அதாவது இந்த வீட்டில் சிலர் வந்து மாஸ்டர்ஸாக தேர்வு செய்யப்படுவார்கள், சிலர் வந்து அவர்களுடைய ஸ்லேவ்ஸாக தேர்வு செய்யப்படுவார்கள். அதாவது வேலைக்காரங்க. அதுக்கு பேர் ஸ்லேவ்ஸ் அப்படிங்கிற பேர் வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு வார்த்தை. இங்கே யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, வேலைக்காரர்களாக மாற்றப்படுவார்கள். சீசன் 2ல எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் ஆண்கள் எல்லாருமே மாஸ்டர்ஸாகவும் பெண்கள் எல்லாருமே வேலைக்காரர்களாகவும் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த டாஸ்க்கு தான் திருப்பி இந்த வாரம் இந்த வீக்கெண்ட் டாஸ்க்காக வைக்க போகிறாங்க. சீசன் 2க்கு அப்புறம் இந்த டாஸ்க்கு வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஸோ திருப்பி இப்போ சீசன் 8க்கு வந்திருக்கு. ஏன்னா போன வாரத்தில் ஏஞ்சல் வெர்சஸ் டெவில் டாஸ்க் வந்து அவங்க கொடுத்ததுக்கான காரணமே ஒருத்தருடைய உண்மையான முகத்தை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். பட் அதை சில பேர் வந்து சரியாக பண்ணலை. அதனால அந்த ஒரு டாஸ்க் வந்து படுதோல்வியில தான் முடிஞ்சுது. அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல. ஸோ இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்களுடைய ரோஸ்ட்டுக்கு பிறகு எல்லாரும் விளையாட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த டாஸ்க்கை இந்த வாரம் வைக்கலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் வந்து விஜய் டிவி எடுத்திருக்காங்க. அதாவது பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் வந்து எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. ஸோ இந்த வாரத்தில் யார் வந்து மாஸ்டர்ஸாக மாற்றப்பட போகிறாங்க, அவங்களோட ஸ்லேவ்ஸாக யார் இருக்க போகிறாங்க, இந்த மாஸ்டர் அந்த ஸ்லேவை எப்படி நடத்துகிறாங்க, ஸ்லேவாக இருக்கிறவங்க எப்படி வந்து அடிமையாகவே இருக்காங்களா, இல்லை அவங்க ஏதாச்சும் புதுசாக கிரியேட்டிவாக இதெல்லாம் பண்ண போகிறாங்களா, இப்படி ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்குது. போன வாரத்தில் டெவில் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் கிடைச்சிருச்சு, அந்த கதாபாத்திரத்தை நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு முட்டையை உடைச்சி ஊத்துறது, காஞ்ச மிளகா சாப்பிட சொல்கிறது, 132 தோப்புக்காரனை போட சொல்கிறது, இப்படின்னு சில பேர் தங்களுடைய குணத்தை வந்து வெளிக்காட்டியிருந்தாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி பயங்கரமாக பாராட்டும் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த வாரத்தில் மாஸ்டராக இருக்கிறவங்க தன்னுடைய ஸ்லேவ்ஸை இல்லை தன்னுடைய மெய்ட்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தும் விஜய் சேதுபதி பாராட்டுவாரா அப்படின்றது தெரில. ஒரு மாஸ்டர் அப்படின்னா அடிமையாக தான் நடத்தணும்னு அவசியம் இல்லை, அந்த மாஸ்டர் கையில் தான் அது இருக்குது. ஸோ அப்படி யாராச்சும் கிரியேட்டிவாக பண்ணுறாங்களா? அப்படி ஒருவேளை அவங்க கிரியேட்டிவாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வீக்கெண்டில் எப்படி வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுவார்? நீங்கள் ஸ்லேவை ஸ்லேவ் மாதிரி நடத்தலை, அது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்லாம் நமக்கு தெரில. ஏன்னா போன வாரம் அப்படி தான் அவர் பேசினார், இந்த வாரம் எப்படி பேசுவாருன்றது நமக்கு தெரில. ஸோ பெண்கள் வந்து ஸ்லேவ்ஸாக மாற்ற போகிறாங்களா, ஆண்களை மாஸ்டர்ஸாக மாற்ற போகிறாங்களா, இல்லை மிக்ஸ்டாக வரப்போதா? ஆண்களே சில பேர் வந்து ஸ்லேவ்ஸாக வரப்போகிறாங்க, பெண்களை சில பேர் மாஸ்டர்ஸாக வரப்போகிறாங்க, இப்படி மிக்சடு கேமாக வரப்போதான்னு தெரில. இங்கே ஆண்களுடைய எண்ணிக்கையை விட பெண்களுடைய எண்ணிக்கை வந்து கம்மி. நேற்று 2 பேர் வேறு போயிட்டாங்க. ஸோ பெண்கள் வந்து ரொம்ப மெஜாரிட்டியாக கம்மியாக இருக்காங்க, ஆண்கள் தான் அதிகமான பாப்புலேஷனில் இருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எப்படி இந்த கேமை இந்த வாரம் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நமக்குள்ளே இருக்குது. ஸோ இது பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் பயங்கரமான டாஸ்க்கு, ஏகப்பட்ட கண்டென்ட் நமக்கு இதில் இருக்குது. நல்ல என்டர்டெய்னிங்காக இந்த வாரம் இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். நீங்கள் அதை நம்புறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டாஸ்க்கை பற்றின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் இங்கே தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.